நான் இந்த வீடியோவோட முதல் பாகத்தில் சொன்னபடி நம்ம தோட்டத்தில் இருக்க புளிச்சை கீரை நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம முதல்ல அறுவடை பண்ணிட்டு இருக்கிறது வந்து சிவப்பு மலர் புளிச்சை. இது வந்து நிறம் வந்து பச்சை நிறமாக இருக்கும். ஆனால் இதில் பூக்கள் பூக்கும் போது சிவப்பு நிறத்தில் பூக்கும். இது நம்ம இளங்கீரையை அறுத்துறது நல்லது. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் முத்திடுச்சுன்னா இது கொஞ்சம் பித்தம், பித்த உடம்புக்காரங்க வந்து இந்த கீரையை அதிகம் சேர்த்துக்கூடாது. இளங்கீரையாக பறித்து நம்ம சமைக்கும் போது வந்து சுவையும் நல்லாயிருக்கும், நம்ம உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சிவப்பு மலர் புளிச்சை நம்ம அறுவடை பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்ம இந்த செம்புளிச்சை அறுவடை பண்ணிவிடுவோம். இந்த செம்புளிச்சையும் அப்படி தான். இதுக்கு முன்னாடி நம்ம அறுவடை பண்ண கீரையை விட இந்த கீரை வந்து நம்ம நிறத்தில் வந்து சிவப்பாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம இதை சமைக்கும் போது அதனுடைய நிறமும் அப்படியே மாறாமல் இருக்கும், சிவப்பு நிறமாகவே இருக்கும். இது ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இல்லை ரத்த சோகை இருக்கவங்க வந்து இந்த கீரையை அதிகம் சேர்த்துக்கலாம். இதுவுமே இளங்கீரையாக அறுத்தா நமக்கு அந்த சுவை நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு கீரையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு சம்பா புளிச்சைன்னு கீரை இருக்குது. சம்பா புளிச்சை வந்து கிராமங்கள் வந்து வழக்கமாக யூஸ் பண்ணுற கீரை தான் அது. அந்த சம்பா புளிச்சை இன்னமும் நல்லாயிருக்கும் இந்த ரெண்டு கீரையும் கம்பேர் பண்ணும்போது. ஸோ நம்ம தோட்டத்தில் இருக்கிற ரெண்டு கீரையும் நம்ம அறுவடை பண்ணி வச்சு சமையலுக்கு கொண்டு போக போகிறோம். இது போன்ற வீடியோக்களுக்கும் தகவல்களுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.